வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பஞ்சாப் வங்கியில் SPECIALIST OFFICER பணிகள். பஞ்சாப் தேசிய வங்கியில் SPECIALIST OFFICER பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஒன்று, பணியின் பெயர் எஸ்ஓசி மேனேஜர். இரண்டு, S O C analyst and incident response analyst. மூணு, ஃபயர்வால் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட். நான்கு, நெட்வொர்க் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட். ஐந்து, என்ட்ரி லெவல் எக்ஸிக்யூட்டிவ். கல்வி தகுதி computer science, information technology, electronics and communication engineering, cyber security, cyber forensics போன்ற பாடங்களில் பிஇ பிடெக் படித்து மூன்று வருட முன் அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இணையதள முகவரி W W W dot P N B India dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடையவர்கள் விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.